இன்று சங்கடஹர சதுர்த்தி. சங்கடங்களை தீர்க்கக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நாளில் சங்கடஹர சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவதனால் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இன்றைய நாளில் விநாயகரை வணங்கினால் நம்முடைய கஷ்டங்கள் தோஷங்கள் விலகும். கடன் நம்மை பாடாய் படுத்துது என்றால் இன்றைய நாளில் விநாயகரை வீட்டில் வணங்கிவிட்டு மாலையில் கேது பகவானுக்குரிய தானியம் கொள்ளு, அதை ஒரு கைப்பிடி எடுத்துக்கொண்டு விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகரை பதினோரு முறை சுற்றி வந்த பிறகு கொள்ளை உள்ளங்கையில் வைத்து மூடி விநாயகரை கடன் முழுவதும் அடைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு தலையில் மூன்று தடவை இடமிருந்து வலமும் வலமிருந்து இடமும் மூன்று தடவை சுற்றிவிட்டு விநாயகரை கோ விநாயகர் கோவில் அருகில் உள்ள ஆலமரம் அல்லது ஏதாவது மரத்துக்கு அடியில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்தால் கடன் தீரும், நிம்மதி கிடைக்கும்.
நடு லேக் விட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.